ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் வக்கரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ராசியிலே ராகு அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும். மாதத்தினுடைய நடுப்பகுதியில சூரியன் ஏழாம் இடத்தில் வந்து அமர்ந்து விடுவார். ஏழில் கேது, எட்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். இந்த கோச்சார நிலைகள் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஜென்மச்சனி முழுவதுமாக விலகிவிட்டது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. குருவின் பார்வையில் ராசி இருக்கிற போது உங்களுடைய சிந்தனையில தெளிவு பிறக்கும். ஒரு சமநிலை, ஒரு தெளிவு, கிளாரிட்டி, பேலன்ஸ், இது போன்ற அமைப்புகள் மிக தெளிவாக இருக்கிறது. குருவின் பார்வை ராசிக்கு விழுந்திருக்கிற போது அப்படி ஒன்றும் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஜென்மச்சனியும் விலகிவிட்டது. ஒரு சில விடயங்கள்ல ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்காரர்கள் சற்று நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது தோன்றுகிறது. ஏழாம் இடத்தோடு ராகு கேதுக்கள் சம்பந்தம், ரெண்டில் சனி, எட்டில் செவ்வாய், இது போன்ற அமைப்புகள் இருக்கிற போது முதல் திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி திருமண வாய்ப்புகளுக்காக நீங்கள் முன்னெடுத்து செல்கிற போது கூடுதல் விழிப்புணர்வு வேண்டும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது நீங்கள் நல்லபடியாக திருமண விடயங்களை முன்னெடுத்து கொண்டு போகலாம். ஆனால் இரண்டாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்தில் ராகு கேதுக்கள் சம்பந்தம், எட்டில் செவ்வாய், இது போன்ற அமைப்புகள் இருக்கிற போது கிளைமேக்ஸ்ல எல்லாமே நல்லபடியாக கதை பேசி நல்லபடியாக எல்லாம் பொருந்தி வருகிற போது வரன் பார்ப்பதில் சில தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால திருமண விடயத்துல அவசரம் காட்டாமல் இருப்பது நல்லது இந்த பர்டிகுலரா இந்த மாதம். அதே நேரத்துல 11ஆம் இடம் நல்லபடியாக வலுத்திருக்கிறதுனால முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பை காத்து கொண்டிருப்பவர்கள் செய்யலாம். நல்லபடியாக நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருப்பவர்கள் இரண்டாம் திருமண வாய்ப்புகளை நல்லபடியாக முன்னெடுத்து கொண்டு போகலாம். முதலாவதாக இப்போதுதான் நீங்கள் திருமணம் செய்ய போகிறீர்கள் என்றால் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்தோடு ராகு கேதுக்கள் சம்பந்தம், இரண்டில் சனி, எட்டில் செவ்வாய், இது போன்ற அமைப்புகளில் திருமண விடயத்தில் அவசரம் காட்டாமல் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்ல, ஐந்தாம் இடத்துல இருக்கிற குருநாதர் ராசியை பார்க்கிறார். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஜென்மச்சனி முழுவதுமாக விலகி இருக்கிறது. ஜென்மச்சனி விலகி இருக்கிற காலத்துல உங்களுடைய அறிவுல நல்ல தெளிவு கிடைக்கும், புத்தி கூர்மை ஏற்படும், தெளிவாக சிந்திக்க முடியும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது அருமையான பொற்காலமாக இருக்கிறது. உண்மையில சொல்றேன், கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்கார மாணவர்கள் கல்வியில நல்லபடியாக சிறப்பாக முன்னேற்றமாக போகலாம். இயல்பான வருமானம் உங்களுக்கு இயல்பாக நல்லபடியாக வந்து கொண்டிருக்கும். வருமானத்துல எந்த தங்கு தடையும் இருக்காது. அதே நேரத்துல உங்களுடைய ஜீவனாதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய இந்த அமைப்புகள்ல நீங்கள் அவசரம் காட்டக்கூடாது. இப்போது நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலையை செய்யலாம். வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லலாம் என்பது சட்டியிலிருந்து தப்பி அடுப்புக்கு விழுந்த கதையாகிவிடும். அதாவது ஜீவனாதிபதி 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற போது வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் இது போன்ற அமைப்புகள்ல அவசர கொடுக்கத்தனம் காட்டவே கூடாது. நிதானமாக செயல்பட வேண்டும். வேலை மாற்றங்கள் செய்வதற்கு, உத்தியோக மாற்றங்கள் செய்வதற்கு, தொழில நல்லபடியாக மேலும் விருத்தி அடைத்து அதாவது முன்னேற்றமாக கொண்டு போவதற்கு இது ஒரு சரியான மாதமாக எனக்கு தோன்றவில்லை. இது என்னுடைய பணிவான கருத்து. அதாவது கர்மஸ்தானாதிபதி 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கிற போது வேலை, தொழில், உத்தியோகம், வியாபார அமைப்புகள்ல அவசரம் காட்டக்கூடாது, நிதானமாக செயல்பட வேண்டும். அதே நேரத்துல குடும்ப பெண்கள் உங்களுடைய கணவரோடையோ வாழ்க்கை துணைவரோட சற்று ஆர்குமெண்ட், தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். செவ்வாய் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், 2ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். இது போன்ற அமைப்புகள்ல குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் ஜென்மச்சனி விலகிவிட்டது, ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. நீங்கள் அவசரப்படாமல், கோபப்படாமல், பிடிவாதம் இல்லாமல் நிதானமாக சமநிலையாக செயல்படுகிற போது இந்த மாதத்தை மிக எளிமையாக நீங்கள் கடந்து வந்துவிட முடியும். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மகிழ்ச்சி. Yogi Mathan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.